Anjaamai திரைப்படத்துடைய தயாரிப்பாளர்ன்ற முறையிலையும் நீங்களே ஒரு மருத்துவர் அப்படிங்கிற முறையிலையும் தற்போது நீட் தேர்வுல நடந்த குளறுபடிகள், முறைகேடுகளை எப்படி பார்க்கறீங்க சார்?
இந்த நீட் தேர்வுன்றது வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நாடு முழுக்க ஒரே நாளில் ஒரு குறிப்பிட்ட 3 மணி நேரத்துக்குள்ளே நடத்தி முடிக்கிறன்றது சாத்தியமே கிடையாது. நடைமுறையில் நிச்சயமாக அது பாசிபிலிட்டியே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இல்லாத ஒரு விஷயத்தை நடத்தி பிள்ளைங்களை வந்து மன உளைச்சலுக்கும் மன அழுத்தத்துக்கும் ஆளாக்குறாங்க. அதுதான் இந்த நீட்னுடைய இருக்கிற பிரச்சனை. இதுக்கு முன்னாலேயும் வந்து மெடிக்கலில் இது மாதிரி தான் செலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது வந்து எப்படின்னா, எஸ்எல்சி மார்க்கு, நாங்களாம் படிக்கும்போது பியூசி மார்க்கு, ஒரு இன்டர்வியூன்னு ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா +2 மார்க்கு, அதுக்கப்புறம் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று வச்சாங்க. அப்புறம் திருப்பியும் +2 மார்க்கு, இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அதாவது ஒரு மாநிலத்துக்கோ அல்லது ஒரு வட்டாரத்துக்கோ உண்டான முறையில் அந்த ஊரில் அந்த ஒரு வட்டாரத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு தகுதி எடுத்து அதுபடி கொண்டு வந்தாங்க. இதில் மருத்துவ தேர்வு வந்து மிக முக்கியம். வந்து எப்படின்னா, 2 விஷயங்கள் இதில் கவனத்தில் கொள்ளணும். ஒன்று வந்து இந்த பிள்ளைகளுக்கு வயசு வந்து 16 வயசு. இது ஐஏஎஸ் மாதிரியோ மற்ற தேர்வுகள் மாதிரியோ 25 வயசு 28 வயசில் நடக்கிற தேர்வு இல்லை. தேர்வு முறை வந்து சுத்தமாகவே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முறையில் நடத்தப்படுது இது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்ததாக என்ன நினைக்கிறாங்கன்னா, மார்க்கின் அடிப்படையில் தேர்வு நடத்தப்படுது. இப்போ நான்லாம் இருக்கும்போது அப்படி இல்லை, மார்க்கும் இருந்தது, நேர்முக தேர்வும் இருந்தது. இப்போ மார்க்கு வந்து தகுதி, நேர்முக தேர்வு வந்து இந்த கோர்ஸுக்கு நான் தகுதியானவனா, ஸோ அடிப்படை தகுதின்னு ஒன்று உண்டு. அடுத்தது இந்த சப்ஜெக்ட்டுக்கு நான் ஃபிட்டாவனா, இதுக்கு தகுதியாக இருக்குமான்னு சொல்லி நேர்முக தேர்வு. உலகம் முழுக்க அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த மார்க்கு வாங்கினா போதும் சொல்லி மார்க்கு ஒன்றை மட்டுமே யாரோ ஒருத்தர் பரீட்சை நடத்துகிறாங்க, யாரோ ஒருத்தர் கோச்சிங் நடத்துகிறாங்க, எங்கேயோ போய் ஒரு பரீட்சை எழுதுகிறான், எப்படியோ ஒரு மார்க் வாங்குறான், அந்த மார்க்கை வச்சு அவன் எங்கேயோ அனுப்புகிறாங்க, யாரோ எந்த காலேஜுக்கும் அனுப்புகிறாங்க, எதை பற்றியுமே தெரியாமல் அவன் கல்லூரிக்கு வந்துடுறான். இது ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம். மார்க்கு மட்டுமே வச்சு நடத்தும்போது, இது அந்த காலத்திலே நான் ஒரு தடவை கேட்டிருக்கிறேன், எல்லாருமே 100 மார்க் வாங்கினா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஏன்னா ஒரு 5-6 வருஷத்தில் எந்த ஒரு பயிற்சி கொடுத்தாலும் அந்த பயிற்சியில் நீங்கள் நிபுணத்துவம் பெற்றுருவீங்க. இப்போ கொள்ளடிக்க போனீங்கன்னா கூட, கொலை செய்ய போனீங்கன்னா கூட 10 தடவை பண்ணிங்கன்னா நீங்கள் நிபுணத்துவம் பெற்றுவீங்க. அதே மாதிரி தான் படிப்போம். ஒரு தேர்வு முறையில் இந்த மார்க்கு மட்டும்தான் வச்சு அவனுக்கு கை இருக்குதா, கால் இருக்குதா, என்ன இருக்குது, ஏது இருக்குன்னு முடிவே செய்யாமல் அவனை வந்து ஒரு செலெக்ஷன் பண்ணி அனுப்புகிறீங்க. அதுவும் 16லேருந்து 18 வயசுக்குள்ளாக. இந்த வருஷமே ஒருத்தர் பையனை பார்த்தீங்கன்னா 7 தடவை முடித்து இப்போ வந்து மார்க் வாங்கியிருக்கான். ஒரே இடத்துல வந்து 67 பேர் வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க. காரணம் என்னென்னா, பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண இன்னும் 5000 பேர் வாங்குவாங்க ஃபஸ்ட் மார்க். அப்போ யாரை வச்சு செலக்ட் பண்ணுவீங்க? அதனால் இந்த முறையே ஏதோ ஒரு வகையில் ஒரு குளறுபடியான முறை. இதுக்கு அண்ணியில் இப்போ நான் இந்த படத்தை எடுக்கும்போது நான் என்ன பார்த்தேன்னா, ஒரு பரீட்சைக்கு முன்னால் ஒரு 72 மணி நேரம் இந்த பிள்ளைகள் எல்லாருமே ஒரு மன அழுத்தத்துக்கும் மன உளைச்சலுக்கும் நிச்சயமில்லாத ஒரு தன்மைக்கும் ஆளாக்கப்படுறாங்க. அந்த மாதிரி ஆளாக்கப்பட்ட பிறகு ஒரு பரீட்சையை வச்சிங்கன்னா நிச்சயமாக அமைதியாக அந்த குழந்தை போய் பரீட்சை எழுத முடியாது. அவன் அமைதி அடையிறதுக்கே குறைஞ்சது ஒரு 15 நிமிஷம் ஆகும். நடு ரோட்டில் நிற்க வச்சு நல்ல தலைவாரிட்டு வர குழந்தைய வந்து தலையை களைச்சி விட்டு சட்டையை உருவி சட்டையை வெட்டி இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து பிள்ளைங்க என்னை வந்து மன அழுத்தத்துக்குன்னு கூட்டிகிட்டு வந்து பரீட்சைக்கு அப்புறம் என்னை வந்து பார்த்தாங்க. இவ்வளவு கொடூரமாக ஒரு ஸ்க்ரீனிங் நடக்குது, அது நடு ரோட்டில் நீங்கள் இதை வந்து ஏற்றுக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு 100 பேர் முன்னால் 50 பேர் முன்னால் மூக்குத்தியை கழுத்து, காதில் போட்டு தோடை கழட்டு, செருப்பை கழட்டிட்டு நடந்து போ, இந்த மாதிரிலாம் பண்ணி இதுக்கு பேர் தான் அப்யூஸ். இதை பண்ணி அவனை பரீட்சைக்குள்ளே அனுப்பும்போது 30 நிமிஷம் அவன் வந்து நிலை குலைஞ்சு போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த தேர்வில் வந்து நிச்சயமாக அவனால் திறம்பட முழு திறனையும் வெளிப்படுத்த முடியாது. இதை காமிக்கணும்னு நினச்சி தான் இந்த படத்தையே நான் எடுத்தேன்.
இப்ப இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறத நம்ம வெறும் டெஸ்ட், MBBS seat அப்படின்னு ஒரு குறுகலான பார்வையில பார்க்க முடிகிறது. ஏன்னா ஒரு மாணவனுடைய உளவியல் இதுல சம்பந்தப்பட்டிருக்கு, அந்த சார்ந்த குடும்பத்துடைய உளவியலும் இதுல இருக்கு, அவனுடைய கனவு உடைக்கப்படுது அப்படிங்கிறத இந்த படத்துல ரொம்ப தத்ரூபமா காமிச்சிருப்பாங்க. இன்னொன்னு இது பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்சிடென்ட்னு போட்டிருப்பாங்க. என்ன மாதிரியான இன்சிடென்ட்டை இந்த படம் எடுக்கும் பொழுது டைரக்டர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, இல்ல நீங்களே என்ன மாதிரியான இன்சிடென்ட்ஸை பார்த்திருக்கீங்க சார்?
அதாவது இந்த சம்பவங்கள் அனைத்துமே உறுதியாக நடந்த சம்பவங்கள். பேப்பரில் வந்ததை படிச்சுட்டு தான் எனக்கே இது தோணுச்சு. அதாவது ஒரு திடீர்னு அந்த பையனை வந்து வேறு ஒரு ஊரில் ஒரு 1000 மைலுக்கு அப்பாறு நீங்கள் வந்து ஒரு இடத்துல கொடுத்துட்றீங்க. ஒரு 5 நாளைக்கு முன்னால், அதுவும் சம்மரில் அவனால் டிக்கெட் வாங்கிட்டு போக முடியல. அங்கே போய் அலைஞ்சி புது இடத்த தேடி போய் பரீட்சை எழுதி அதனால் ஒருத்தர் அங்கேயே இறந்து போயிடுறார். பரீட்சை எழுதிட்டு இருக்கும்போதே அந்த ஊரில் இறந்து போய் அந்த பாடியை கொண்டு வந்த தமிழகத்திலேயே ஒரு சம்பவம் நடந்துச்சு. இது வந்து உண்மையாக நடந்தது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து நடந்தது. அதை படிச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வெளியூர் மட்டும் இல்லை, உள்ளூர்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 2.5 மணி நேரத்துக்கு முன்னால் உங்களை பரீட்சைக்கு வர சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா ஸ்க்ரீனிங். இப்போ 2.5 மணி நேரத்துக்கு முன்னால் வரணும்னா அந்த பையன் வந்து 2.5 மணி நேரத்துக்கு அங்கே போய் சேரணும். இப்போ ஏதாவது இப்போ சென்னையிலே இருக்கிற பையனாக இருந்தால் கூட அவனுக்கு எங்கேயாவது ஒரு திருப்போரூரில் வேறு எங்கேயாவது ஒரு மாம்பாக்கன்ற இடத்துல ஒரு பள்ளிக்கூடத்தில் போடுறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தை தேடி கண்டுபிடிச்சி போகணும். பெரும்பாலான பள்ளிக்கூடங்கள் தாம்பரம் தாண்டி போகும்போது அங்கே பஸ் வசதி கிடையாது, ஆட்டோ வசதி கிடையாது. இவங்களுடைய பொருளாதார நிலையை கன்சிடர் பண்ணும்போது அவங்க அங்கேருந்து போய் சேர்ந்துட்டு திரும்பி போகிறதுக்கு ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகணும். இப்படியெல்லாம் போயிட்டு போகும்போது அங்கே போய் சேர்றதுக்கு ஒரு 2.5 மணி நேரம். ஸோ ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னால் அந்த குழந்தை வந்து சாப்பிட்டுட்டு போகுது. அங்கே போயிட்டு எதுவுமே சாப்பிட கிடைக்காது, தண்ணி குடிக்க கிடைக்காது. இவ்வளோ தூரம் அழக்கழிச்சி அந்த பிள்ளை போகும்போது நிச்சயமாக பாதிப்புக்குள்ளாகுது. இந்த பிரச்சனைகளை சொல்லணுன்றதுக்கு தான் அதை தத்ரூபமாக எடுக்கணும்னு நினச்சோம், அதை உண்மையாக எடுத்தோம். இது வந்து ஒரு பக்கம். அடுத்தது கோச்சிங். இந்த கோச்சிங்ன்றது பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கோச்சிங் பண்ணணும் ஒரு வருஷம்னா குறைஞ்சபட்சம் 2.5 லட்ச ரூபா தேவைப்படுது. நீங்கள் 3 வருஷத்துக்கு கோச்சிங் பண்ணிங்கன்னா 7.5 லட்ச ரூபா. ஒரு சராசரி ஒரு மனிதனுக்கு 7.5 லட்ச ரூபான்றது ஒரு எக்கச்சக்கமான பணம். அது அந்த பணத்தை வந்து அவங்க செலவு பண்ணுறாங்க. அதை செலவு பண்ணும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து முதலீடு பண்ணுறதா நினைக்கிறாங்க. ஸோ அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பணத்தை கொடுத்துருக்குறேன், நீ எப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு அழுத்தம் பிள்ளைங்க மேலே. பிள்ளைங்க என்ன சொல்லுது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறேன், நீ அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றியோன்னு ஒரு அழுத்தம் ரெண்டு பேருமே. ஸோ கடைசியில் என்ன பண்ணுறான் பையன், நீ வேறு எதையாவது நல்ல கோச்சிங் சென்டரில் சேர்த்துருந்தேன்னா நான் நல்லா படிச்சிருப்பேன், இதுக்கு மேலே என்னால் நான் என்ன கஷ்டப்படுகிறேன்னு பையன். இந்த மாதிரி ரெண்டு பேருக்குமே ஒரு குற்ற மனப்பான்மையை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மெத்தடாக இருக்குது. அதுதான் இந்த மன அழுத்தத்துக்கு காரணம்.
இப்ப இந்த படத்துல வரக்கூடிய ஒரு முக்கிய வசனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இத்தனை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிஸ் பண்ணியிருக்கேன், நான் என்ன தகுதி தேர்வா எழுதி வந்தேன் அப்படின்னு ஒரு டாக்டர் கேட்பாங்க. இப்ப நீங்களே கூட ஒரு டாக்டர் தான், நீங்களும் எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் எழுதல. ஆனா நீட் தேர்வை ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, தகுதி, மெரிட் அப்படின்ற வார்த்தைகளை குறிப்பிடுறாங்க. அதை நீங்க எப்படி பார்க்கறீங்க சார்?
என்னால் ஏற்றுக்க முடியாத ஒரு வார்த்தை இந்த நீட்டை பற்றி பேசும்போது, அதாவது சிபிஎஸ்சி சிலபஸ் வந்து ரொம்ப உயர்ந்ததாகவும் ஸ்டேட் போர்டு சிலபஸ் என்னமோ ரொம்ப தாழ்ந்ததாகவும் ஒப்பிட்டு பேசுகிறாங்க. இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. 10 வருஷத்துக்கு முன்னால் சிபிஎஸ்சின்னு ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ இன்றைக்கி சிபிஎஸ்சி சொல்லித்தர்ற வாத்தியாருங்களாம் எங்கே படிச்சுட்டு வந்தாங்க? அவங்கெல்லாம் ஸ்டேட் போர்டில் படிச்சுட்டு வந்தவங்க தான். திடீர்னு 10 வருஷத்துக்குள்ளே நீங்கள் அவ்வளோ பேரும் ஸ்டேட் போர்டில் சிபிஎஸ்சியில் படித்து வாத்தியாராக கொண்டு வந்துட்டீங்களா? அதே போல் எடுத்திங்கன்னா இவ்வளோ கோச்சிங் சென்டர் நடக்குது இல்லை, அதில் இருக்க வாத்தியாருங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் அரசு பள்ளி ஆசிரியர்கள். அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான் தகுதி வாய்ந்த ஆசிரியர்கள். நீங்கள் இதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒன்று. இதை ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. 10 வருஷம் 14 வருஷம் வந்து ஒருத்தன் ஒரு மெத்தடில் கற்றுக்கிட்டு திடீர்னு 2 வருஷத்தை மாற்றுறீங்க. ஸோ வசதி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இதை விட்டுட்டு 4-5 வருஷம் போய் எங்கேயோ எந்தெந்த ஊர்லேயோ போய் கோச்சிங்க்கு சேர்த்து, ஸோ கோச்சிங் பண்ணி மார்க் வாங்கினா போதும் போது என்ன ஒரு வார்த்தை இப்போ தாரக மந்திரம்னா, எப்படியாவது மார்க் வாங்கணும்.
எப்படியாவது இடம் வாங்கணும், எப்படியாவது சீட்டு வாங்கணும். இது என்னாச்சுன்னா அறமே கெட்டு போகுது. இப்படித்தான் மார்க் வாங்கணும், இப்படி தான் சீட்டு வாங்கணும், இப்படி தான் சம்பாதிக்கணுன்றது போய் எப்படியாவதுன்றது ஒரு தாரக மந்திரமாக போகும்போது எப்படி நீங்கள் அந்த பிள்ளைங்கிட்டேருந்து ஒரு அறத்தை எதிர்பார்க்க முடியும்? இதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கஷ்டத்தை கொடுத்தது.
இப்போ பொதுவாக ஒரு படத்தை எடுக்கும் பொழுது சோஷியல் காசு சார்ந்தோ இல்லை ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லக்கூடிய படங்களையோ எடுக்க தயாரிப்பாளர்கள் தயங்குவாங்க. ஏன்னா அது மார்க்கெட் ரீதியா லாபத்தை பெருசா தராது அப்படின்னு. ஆனா நீங்க இந்த படத்தை எடுக்க முன் வந்ததற்கான காரணம் என்ன?
அதாவது பொருளாதார ரீதியாக வெற்றி அடையணுன்றது நிச்சயமாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு அடிப்படை நோக்கம். ரெண்டாவது, நான் ஒரு செய்தியை போய் சொல்கிறேன் அப்படின்னா அது மக்களுக்கு எப்போ போய் சேரும்? பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்றால் தான் போய் சேரும், இல்லாட்டி நிச்சயமாக சேர்ந்ததாகாது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே என்ன நான் வந்து இதில் எப்படி முதலீடு பண்ணேன்னா, இதை எத்தனையோ படிநிலைகளில் நான் போய் சொல்லி சொல்லி பார்த்தேன், இது சரியில்லைன்ட்டு. எங்கேயுமே எடுபடலை. வேறு யாருக்கிட்ட சொல்லி இதெல்லாம் செய்யுங்கன்னாலும் எல்லாருமே இதை பற்றி தயங்கினாங்க. ஸோ நாமளே நம்மளால் இருக்கிறத வச்சு, என்னுடைய பிள்ளைங்க வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை கொடுக்காத பிள்ளைகள். நான் பிள்ளைங்களோட படிப்புக்காக ஒரு பைசா காசு கூட செலவு பண்ணல. சம்பாதிச்ச காசை நான் வந்து அந்த படிப்புக்கு செலவு பண்ணாதால என்கிட்ட கொஞ்சம் மிச்சம் இருந்தது. அதை வச்சு இந்த படத்தை எடுக்கணும்னு சொல்லி எடுத்தேன். முதல் அறிமுகன்றதுனால எனக்கு இந்த தொழில் அறிமுகம் இல்லாதது, அதனால் நிறைய பொருள் விரயம் ஏற்பட்டது. இருந்தாலும் திருத்தமாக எடுக்கணும்னு ஆசைப்பட்டு எடுத்தேன். ஓரளவுக்கு அதில் வெற்றி கண்டிருக்கின்றிருக்கேன். என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு பெற்றோரும் கல்வியில் சம்பந்தப்பட்டவங்க இந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா நாம் வந்து பிள்ளைங்க படிக்கல, ஃபெயில் ஆகிட்டான், அதனால் அவனுக்கு இடம் கிடைக்கலன்னு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அது உண்மை இல்லை. பிள்ளைங்களை அலைக்கழிச்சு அவங்கள வந்து போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறதுனால தான் அவங்களால திருத்தமாக செயல்படாமல் அவமானப்படுத்தப்படுகிறார்கள், அவங்களுடைய சுயமரியாதை கேள்விக்குறியாக்கப்படுது. அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தேர்வு நடத்துகிறவங்க இன்னும் கொஞ்சம் திருத்தமாக செம்மையாக இதை செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.